வணக்கம். 5/6/25 ஜூன் மாதம் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி அத்திக்குழு பசுமை அறக்கட்டளையின் முக்கியமான ஒரு வேண்டுகோள். தனிமனித ஒழுக்கமே எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் அடிப்படையான அமையக்கூடியது. ஒரு ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகம் ஒரு மகாத்மா காந்தியை நமக்கு உருவாக்கி தந்தது. அதே போல் சின்ன சின்ன விஷயங்களில் நமக்குள் ஒரு ஒழுங்கும் கட்டுப்பாடும் இருந்தால் பசுமை சூழல் மட்டும் அதிகரிப்பது மட்டுமல்ல, பூமி மாசுபாடும் கட்டுப்படும். பூமி மாசுபாட்டுக்கு நாமே காரணம், வேறு யாரும் அல்ல. குறிப்பாக பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி தூக்கி வீசி எறிவது, கழிவுகளை தரம் பிரிக்காமல் குப்பையில் சேர்ப்பது, புகை தேவையில்லாத இடங்களில் வாகனங்களை இயக்கி புகை மண்டலத்தை உருவாக்குவது, இது போன்ற பல நம்மளுடைய சுய கட்டுப்பாடு இல்லாத காரணத்தினால் இந்த புவி வெப்பமயமாகிறது. இதன் காரணமாக ஓசோன் மண்டலம் ஓட்டை விழுந்து விடுகிறது. மேகங்களால் சரியாக மழை பொழிய முடியவில்லை. பனிமலை உருகுகிறது. பூமியின் வெப்பச்சூழல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதனால் வயோதிகர்களும் உடல் நோய்வாய்ப்பட்டவர்களும் வாழ்வது மிகவும் சிரமமாகிறது. இவை அனைத்தையும் தடுக்கவும் தவிர்க்கவும் அல்லது மாற்றவும் வேண்டுமென்றால் ஒவ்வொரு குடிமகனும் தாங்கள் தேவைப்படக்கூடிய பொருட்களை அவசியமின்றி வீணாக்குவதோ அவசியமின்றி பயன்படுத்துவதோ கூடாது. கழிவுகளை சரியான முறையில் மறுசுழற்சிக்கு அனுப்ப வேண்டும். துப்புரவு தொழிலாளியும் ஒரு மனிதனே, அது நமது கடமை. பல இடங்களில் மிருகங்கள் பிளாஸ்டிக் கலந்த பைகளில் வைக்கப்பட்ட உணவை உட்கொள்வதால் இறந்து போகிறது. சமீபத்தில் கூட ஒரு இடத்தில் ஒரு யானை மரணித்தது. கர்ப்பமாக இருந்த யானை தன் குட்டி யானை வயிற்றுக்குள் கிட்டத்தட்ட முழுமையாக வளர்ந்த நிலையில் இறந்து போய் கிடந்தது. காரணம் என்னவென்றால் அது பிளாஸ்டிக் கழிவுகளை உட்கொண்டது காரணம். யாரோ செய்த பாவத்திற்கு யார் அனுபவிப்பது? நாம் தான் அதை தடுக்க முயற்சிக்க வேண்டும். வருங்காலத்தில் வீட்டிலிருந்து வெளியே செல்லும் பொழுது தேவையான பொருட்களை வாங்குவதற்கான பைகளை நாமே எடுத்து செல்வோம், துணிப்பைகளை. அதேபோல் கடைகளில் கொடுத்தால் கூட எங்களுக்கு கவர் வேண்டாம் என்று சொல்லுவோம். வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய கழிவுகளை ஏனோதானோ என்று போகிற வழியில் தூக்கி வீசாமல் அவற்றை முறையாக தரம் பிரித்து ஒப்படைப்போம். இதுபோல் சில சில விஷயங்களில் ஒவ்வொருத்தரும் ஒழுங்கு மரியாதையை தனக்குள் கட்டுப்படுத்தி கொண்டாலே இந்த சமுதாயம் சீர்படும், நாடு மேன்மையுறும், பசுமை சூழல் உருவாகும். பசுமை சூழல் உருவாக ஒவ்வொருவர் குடும்பத்திலும் உழக்கூடிய முக்கிய நாட்களில் ஒரு மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க முயற்சி பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.